வணக்கம். ஆர் முரளியின் iPower TV YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய முதலீட்டாளர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. மத்திய அரசாங்கம் கடந்த 2 நாட்கள் முன்பு புதிய கமிட்டி அமைத்துள்ளார்கள். அதன்படி eKYC அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவில் முதலீடு செய்யக்கூடிய திட்டங்களுக்கு கண்டிப்பாக KYC கொடுக்க வேண்டும் என்பது விதி.
வாலாஜா என்றாலே எப்பொழுதும் நினைவிற்கு வருவது LIC post office agent R Murali. இப்பொழுது எல்லாமே ஒரே இடத்தில். போஸ்ட் ஆபீஸ் பெண் குழந்தைகளுக்கான செல்வ மகள் சேமிப்பு திட்டம், ஆண் குழந்தைகளுக்கு செல்வ மகன் சேமிப்பு திட்டம், மூத்த குடிமக்களுக்கான சீனியர் சிட்டிசன் சேமிப்பு இரட்டிப்பு பணம் கிடைக்கும். KVP 1 ஆண்டு, 2 ஆண்டு மற்றும் 5 ஆண்டு DD, மாதா மாதம் சேமிப்புக்கு RD, மாதாந்தோறும் பென்ஷன் தரும் MIS, குறைந்த பிரீமியம் அதிக போனஸ் தரும் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் மற்றும் LICயின் ஜீவன் லாப் 100 வயது வரை பென்ஷன் தரும் ஜீவன் சாந்தி போன்ற அனைத்து பாலிசி சேவைகளுக்கும் SBI life இன்சூரன்ஸில் 100% கேரண்டி தரும் புதிய பிளாட்டினா பிளஸ் ஆண்டு ஒன்றுக்கு 1 லட்சம் செலுத்தினால் 12வது ஆண்டிலிருந்து 1 லட்சம் வீதம் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு மீண்டும் 25வது ஆண்டில் ரூபாய் 11 லட்சம் பாலிசி சேவைகள். மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் உங்கள் எதிர்கால கனவுகளை நிறைவேற்றவும் கோடியாதிபதி ஆக்கவும் SIP திட்டம், பான் கார்டு சேவைகள், CSC மூலம் அனைத்து இ சேவைகள், Python coding, tech MJ, data science, Tally, ERP 9 computer education இன்னும் பல. எப்போதும் வாங்க, இன்முகத்துடன் செல்க. என்றென்றும் அன்பையும் நம்பிக்கையும் பெற்ற R Murali financial advisor, GRM Infotech, number 27, Narasoji Rao தெரு, வாலாஜாபேட், ராணிப்பேட்டை மாவட்டம். Cell 9894635363. Subscribe iPower.tv.YouTube channel.
Post office, bank, mutual fund, insurance, தனியார் கம்பெனி டெபாசிட் உள்ளிட்டவைகள் முதலீடு செய்யும் போது நம்முடைய Aadhaar card, PAN card, passport size photo மற்றும் வங்கி கணக்குகளை இணைக்க வேண்டும். தற்போது தனித்தனியாக கொடுக்க வேண்டிய நிலை உள்ளது. உதாரணத்திற்காக ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்பவர்களுக்கு தனியாக eKYC செய்ய வேண்டும். அதேபோல் போஸ்ட் ஆஃபீஸ் கணக்கு துவக்க வேண்டும் என்றாலோ இல்லை வங்கியில் டெபாசிட் செய்ய வேண்டும் என்றாலோ முத்தூட் பின்கார்ப், மணப்புரம் கோல்டு ஃபைனான்ஸ் உள்ளிட்டவைகளில் நீங்கள் தங்க நகை வைக்க வேண்டும் என்றாலோ தனித்தனியாக KYC கொடுக்க வேண்டும். ஆனால் தற்போது அனைத்தும் ஒரே சென்ட்ரலைஸ்டாக ஒரே KYC கொடுத்தால் போதும். ஒரு இடத்தில் கொடுத்தால் அதுவே மற்ற இடத்துக்கு செல்லுபடியாகும். இது குறித்து மத்திய அரசாங்கம் ஒரு கமிட்டி அமைத்துள்ளார்கள். இந்த தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் இது நடைமுறைக்கு அமல்படுத்தப்படும். இதன் மூலம் நம்முடைய டிரான்சாக்ஷன் மிக எளிமையாகவும் மிகவும் குயிக்காகவும் நடைபெறத்துக்கு வாய்ப்பு உள்ளது. இது ஒரு நல்ல செய்தி. அனைவருக்கும் வணக்கம்.